ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, இந்த பதிவை சாதாரணமாக நினைத்து தாண்டி சென்று விடாதே. ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இது உன் வாராகியின் சத்திய வாக்கு தங்கமே, நிச்சயமாக நடக்கும். செல்வமே, தினமும் காலையில் நீ எழுந்தவுடன் கடவுளுக்கு நன்றி சொல்லிவிடு. உயிருடன் இருப்பது எவ்வளவு அருமையான பாக்கியம் என்று யோசியேன். நீ யோசித்தவற்றை சிறப்பாக செயல்படுத்திவிடு. அப்படி செயல்படுத்தினால் அந்த நாள் இனிய நாளாக அமையும். இன்றைய நாள் கூட அப்படித்தான். உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இன்றைய நாள் உனக்கு அருமையான நாளாக விடிந்துள்ளது என்று நம்பி நினைத்து கடவுளுக்கு நன்றி சொன்னால் நிச்சயமாக நல்லது நடக்கும். நேற்றைய நாள் இனிமையாக இருந்தது, அதேபோல் இன்றைய நாளும் இனிமையான நாளாக இருக்க வேண்டும் தாயே என்று வணங்கிவிடு. இனி உன் வாழ்வில் சந்தோஷம் மட்டும்தான். நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை நெருங்கி வந்து கொண்டுதான் இருக்கிறது. கண்மணியே, உடம்பில் பிரச்சனை என்றால் மருந்து கொடுத்து சரி பண்ணிவிடலாம். ஆனால் மனசுல பிரச்சனை என்றால் என்ன பண்ண முடியும்? மற்றவங்க கிட்ட பகிர்ந்து கிட்டாதானே ஆறுதல் உனக்கு கிடைக்கும். மனசோட வலி மனசிலேயே இருந்துச்சுன்னா அந்த வலி என்னைக்குமே மறையாது. அதனால் துக்கம் என்னைக்கும் விட்டு போகாது. எப்போ எந்த சோகம் வாட்டுதோ அந்த கஷ்டத்தை உன் வாராகி தாயிடம் சொல்லிவிடு. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உணர்த்தி கொண்டு நான் இருப்பேன் உனக்கானதை செய்வதற்கு. உன் துயரங்களை போக்குவது இந்த தாயின் கடமை. நம்பிக்கை இல்லாமல் மட்டும் எதுவும் செய்துவிடாதே. ஆயிரம் இடையூறுகள் வந்தாலும் ஒரு குறிக்கோளை அடையும் போது குறைகள் வந்து கொண்டேதானே இருக்கும். குறைகளை பற்றி மட்டும் சிந்திக்காதே. நீ எப்போதும் நேற்று நடந்ததை பற்றியே நினைத்து கொண்டு இருந்தால் உனக்கு நாளைய நாள் சிறப்பாக அமையுமா? அமையாது. நேற்று நடந்த நிகழ்வுகளிலிருந்து கற்றுக்கொண்ட பாடத்தை கொண்டு இன்று நடப்பதை சிறப்பாக மாற்றிவிடு. அப்போதுதான் உன் வாழ்க்கை சிறக்கும். நீ உனது கடந்த காலத்தின் கைதியாக வாழாதே. நடந்து முடிந்ததை பற்றியே சிந்தித்து இன்றைய நாட்களை இழந்துவிடக்கூடாது. கடந்து வா, இதுவும் கடந்து போகும். எதிர்காலத்தை வளமோடு வாழ பிரயத்தனம் எடு. இன்று அதற்காக உழைக்க ஆரம்பித்தால் வெற்றி நிச்சயமான நிச்சயம் உனக்கு. உன் வாழ்க்கையில் அற்புதமான ஒன்று நடக்கப் போகிறது. உனக்கு நல்ல செய்தியை தரப்போகிறேன். வாக்கு மீற மாட்டேன்.
நீ யாருக்கும் பாரமாக இருப்பதை விட கொஞ்சம் தூரமாக இருப்பதுதான் மேல் தங்கமே. இந்த உலகத்தில் குறைகள் இல்லாத குடும்பமே கிடையாது. வலியும் வேதனையும் இல்லாத மனிதன் கிடையவே கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தன் என்பவனும் கிடையாது. செல்வமே, நல்லவர்கள் மனதை நோகடித்து விட்டு நீண்ட நாள் சந்தோஷமாக இருப்பது என கனவு காண்பது முட்டாள்தனம். அதற்கான வினையை அனுபவித்தே தீர வேண்டும் என்பதுதான் விதி. உன் வாழ்க்கை பாதையில் எளிதான பாதையை காட்டிலும் சரியான பாதைகளில் நீ செல்வதுதான் உன்னுடைய புத்திசாலித்தனம். அதாவது கோபம் என்பது வலுவான காற்றை போன்றது. சற்று நேரத்தில் அது தணிந்துவிடும். அதற்குள் பல மரங்களின் கிளைகள் முறிந்திருக்கும். எனவே 100 பேருக்கு முக்கியமானவராக இருப்பது முக்கியமல்ல, 4 பேருக்காவது உண்மையாக இருப்பதுதான் முக்கியம். 4 பேருக்கு நம்பிக்கையானவராக இருப்பதுதான் முக்கியம். மற்றவர்கள் பயப்படும்படி வாழ்வதல்ல வாழ்க்கை, மற்றவர்களுக்கு பயன்படும்படி வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை. உன் வாழ்க்கையில் உன்னை கூட்டி வரும் பிறப்பையும் உன்னை கூட்டிச் செல்லும் இறப்பையும் நீ பார்த்ததில்லை. இடையில் வாழும் நாட்களில் பார்த்து கொள்ளும் மற்றவர்களிடம் அன்பாக வாழ்ந்துவிடு, பாசமாக வாழ்ந்துவிடு. ஏன்னா யார் சிறகையும் யாரும் பிடித்து வைக்க முடியாது. சிறகடி, ஆனால் வழி மாறிடாமல் சிறகடித்து விடு. பிறருக்கு வழி கொடுத்திடாமல் சிறகடித்து விடு. உன்னை நம்பி பின்தொடரும் உன் சந்ததியினர் நலனுக்காக நான் சொல்வதை கேட்டுவிடு. கண்மணியே, இந்த கலியுகத்தின் மகிமையே என்ன தெரியுமா? நல்ல பழக்க வழக்கங்கள் கேவலமாய் பார்க்கப்பட போகிற கலியுகத்தில் காலத்தில் தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இன்று நல்லவர்கள் எல்லோரும் தேவையற்றவர்களாகவும் கெட்டவர்கள் எல்லோரும் கதாநாயகர்களாகவும் தோற்றமளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைய உலகத்தின் சிறப்பு. உண்மைதானே? உன் வாராகி தாய் சொல்வது உண்மை என தெரிகிறதா? நீ உழைக்க கற்றுக்கொண்டவன். ஊசி முனையின் அளவில் வழி இருந்தாலும் பயன்படுத்திக் கொள்வான். நீ அப்படிப்பட்டவன்தான். ஏணியை வைத்தே கொடுத்தாலும் ஏறத் தெரியாவன்தான் சோம்பேறி. வாய்ப்புகள் வந்து கொண்டேதான் இருக்கும். வளர்வதற்கு எடுத்துக்கொள்வது உன் கைகளில் தான் இருக்கிறது. அதாவது முத்தை போன்ற பெரும் சொத்து உண்டா? சிப்பிக்குள் இருக்கும் முத்து பல ஆண்டுகள் காத்திருந்துதானே பிறக்கிறது. உழைக்கின்ற உழைப்பு எப்போதும் உரமாகும். நீ உயர்ந்து நிற்கும் போது நல்ல வேராகும். எனவே நீ உழைத்து கொண்டே இரு. உழைத்து கொண்டே இருக்கும்போது உன் திறமையை மற்றவரிடம் ஒப்பிட்டு பார்க்காதே. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் நிகரில்லாத வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் தங்கமே. துணிந்து சவாலான காரியங்களில் இறங்கிவிடு. அதற்கு நிச்சயம் வெகுமதி உண்டு. ஆனால் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்பதை மட்டும் நீ தெரிஞ்சுக்கோ.
நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். நல்லதை நினைத்து கெட்டதை மறந்தாலே உன்னை நிம்மதி தேடி வரும். நல்லதை நினைத்துவிடு, கெட்டதை மறந்துவிடு, நிச்சயமாக நிம்மதி உன்னை தேடி வரும். உலகத்தின் அனைத்து ரகசியமும் உன் உடலுக்குள்ளே தானே இருக்கிறது. மந்திரமும் தேடாதே, ஒரு தந்திரமும் நாடாதே, உன்னை தேடு முதலில். ஊர் உனக்கு மகுடம் சூட்டி உத்தமன் என பட்டம் தந்தாலும் உடல் உன்னை கைவிட்டால் உன் பட்டமும் உன் பதவியும் பிடி சாம்பலாகிவிடும். நான் சொல்வது புரிகிறதா? உன் குடும்பத்தை மட்டும் நேசி. அது உன் குடும்பம் என கண்டும் கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடாது. உன் குடும்பத்திற்காக ஓடி ஓடி உழைக்கிறாய், காவல் தெய்வமாக இருக்கிறாய். ஆனால் உனக்கு காவல் தெய்வமாக, உனக்கு உயிருக்கும் காக்கும் கடவுளாக இருப்பது உன் உடல். உன் உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக்கோ. சுற்றி உள்ள உறவுகள் இரண்டு வகை தங்கமே. ஒன்று அன்பை தரும், இன்னொன்று அனுபவத்தை தரும். அன்பை தரும் உறவை மட்டும் மனதில் வச்சுக்கோ. அனுபவத்தை தரும் உறவை நினைவில் வச்சுக்கோ தங்கமே. உனக்கு ஒரு பிரச்சனை என்று மட்டும் ஒருபோதும் சொல்லக்கூடாது. கவலையும் பயமும் கட்டாயம் உன்னிடம் வந்துவிடும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லிப்பார். தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வரும். மனிதன் துன்பப்படாமல் தன்னையே மறு உருவாக்கம் செய்து கொள்ள முடியாது. ஏன்னா அவன் துன்பப்படுவதற்கு முன் வெறும் கல்லாகவும் துயரங்களுக்கு பின் மீண்டும் தன்னைத்தானே உருவாக்கி கொள்வதில் சிற்பியாகவும் இருக்கிறது. எனவே எல்லாம் போய்விட்டது என்று சோர்ந்து போய்விடாது. எந்த மனிதனாலும் வெல்ல முடியாத மன வலிமை உன்னிடமும் இருக்கிறது. அதை மூலதனமாக வைத்து கொண்டு உழைத்துவிடு. வெற்றி நிச்சயம். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.